மீனராசி அன்பர்களே, அழகிய தேகமும் ஞானமும் அழகான கண்களும் உடையவர்கள் நீங்க. புரியுதுங்களா? இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு விசேஷம் இருக்குது. என்ன? சுபகிரகம்னு சொல்லக்கூடியது குருவும், முழுமையான சுபகிரகம்ங்கிறது வந்து குருவும் சுக்கிரன் தான். இப்போ சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் சுபர்னு சொல்லுவாங்க. புதன் வந்து எப்படின்னா யாரோட சேர்ந்து இருந்தா சுபத்தன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ முழு சுபகிரகமான குரு சுக்கிரன் ரெண்டுமே வந்து அந்த மீன ராசியில தான். சுக்கிரன் வந்து உச்சமும் குரு வந்து ஆட்சியும் பெறுகின்றது. அது வந்து ஒரு வாழ்க்கையில வந்து வசதியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு. ஜென்ரலாகவே மீனராசிக்காரர்கள் வந்து வசதியாக இருப்பார்கள், ஓரளவு சந்தோஷமாகவும் இருப்பார்கள். அதே மாதிரி வந்து தத்துவத்தில் விருப்பம் உடையவர்கள் நீங்கள். பெரும்பாலும் வந்து இந்த PhD படிச்சவங்க, பெரிய பெரிய சயின்டிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து அந்த மீன லக்கணத்துல பிறந்தவர்களாக இருப்பார்கள். எப்போதுமே வந்து கனவுகளுடன் வாழ்பவர்கள் நீங்கள். கனவுலகத்தில் சஞ்சரிப்பவர்கள். அப்துல் கலாம் சொன்னாலே கனவு காணுங்கள்னு, அதே மாதிரி நீங்க கனவு கண்டுகிட்டே தான் இருப்பீங்க. நல்லதே நடக்கும் என்று நம்புபவர்கள். விரோதிகளையும் நண்பராக்கும் திறன் படைத்தவர்கள் நீங்கள். இந்த மீனராசிக்காரங்க எந்த வேலையில் ஈடுபட்டாலும் அதை நிலையான தன்மை கிடையாது. அப்பப்போ கொஞ்சம் வேவரி மைண்ட் இருந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களோட மனைவி வந்து புத்திசாலியாகவும் சரியான யோசனையை வழங்குபவர்களாக இருப்பார்கள். நீங்கள் வந்து நன்றி விசுவாசம் உடையவர்கள். வெளிநாட்டு பொருள் வரவு உண்டு. அதை நீங்க கூட வெளிநாட்டுக்கு போயிட்டு வர வேண்டியது இருக்குது. இல்லைன்னா இம்போர்ட்டிவ் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம். அதனால வந்து வெளிநாட்டு பொருள் வரவு கண்டிப்பாக உண்டு. புதையல் கிடைப்பது போல் திடீர் அதிர்ஷ்டம் வர வாய்ப்புண்டு, ஞாபகத்தில் கொள்ளுங்கள். அது உங்க ஜாதகத்துல வந்து திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு வர வாய்ப்புண்டு. அது எப்போது, அதுதான் பிரச்சனையே. அதுக்கு நமக்கு தெரிஞ்சா நம்ம எப்படி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கலாம். அரசியல் கலைத்துறையில் ஆர்வம் உடையவர்களாக இருப்பீர்கள். எந்த துறையா இருந்தா கூட நீங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய அளவு முன்னேற்றம் இல்லை. அதுல ஒரு அறிகுறி தெரியுது, அதோட நின்று போகிறது. அப்போ அந்த புதையல் கிடைக்க மாதிரி யோகம்னு சொல்றேன், அரசியல்ல இருப்பீங்கன்னு சொல்றேன், கலைத்துறையில் சாதனை படைப்பீங்கன்னு சொல்றேன். அது எப்போ, அதுதானே நமக்கு தெரியணும். அது எப்போ அந்த அதிர்ஷ்ட காலம் ஆரம்பிக்கும்? அது வந்து இந்த வருஷத்துல, அதாவது 2025 ஆரம்பிக்கலாமா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து சனி பகவானை பத்தி பார்ப்போம். இப்போ மீனராசிக்காரங்களை இப்போ 2.5 வருஷமா எல்லாரும் வந்து சனி தொந்தரவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த மீனராசி பலனை சொல்றதுக்கே கூட 2026 ஆரம்பிச்சு 2 மாசம் ஆகுது. நான் சொல்லணும்னா எனக்கு முடியல. அப்போ அவ்வளவு தூரம் ஒரு தாமதத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது தற்போதைய கிரக அமைப்புகள். ஓகே, இப்போ இப்போ வந்து 29 மார்ச்ல வந்து சனி பகவான் மீன ராசிக்கு குடிபெயர்கிறார். அதாவது இதுவரைக்கும் விரயச்சனி பாதச்சனின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி ஜென்ம சனியாக மாறுகிறார். அதாவது மீனத்துக்கு ராசியில வந்து சஞ்சரிக்கிறார். இப்போ இவர் வந்து அந்த சனி பகவான் எப்படி இருக்கிறாரு? குரு பகவானோட நட்சத்திரத்தில் சஞ்சரித்துக் கொண்டு இருக்கிறார். அப்போ என்ன நடக்கும் பலன்? அதனோட நடக்கக்கூடிய பலன் என்ன? தொழிலில் சிறு மாற்றம் உண்டாகும். எவ்வளவு பணத்தட்டுப்பாடு செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியத்தை கூட குரு உங்களுக்கு கொடுக்கிறாரு. சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை டேக் it ஈஸின்னு சொல்லும் மாதிரி ஹேண்டில் பண்ணக்கூடிய சாமர்த்தியத்தை அளிக்க வல்லவர் குரு. குரு நட்சத்திரத்தினால இது நடந்துகிட்டு இருக்கும். அப்போ இந்த 28/4 வரைக்கும் குரு அம்சத்துல இருக்கிறதுனால ஓரளவு பணத்தட்டுப்பாடு நீங்குகிறது, தொழிலில் மாற்றம் உண்டாகிறது, கவலைகள் பெரிய அளவில் உங்க மனதை பாதிப்பது இல்லை. 28/4/2025க்கு இருந்து 13/7/2025 வரை அந்த சனி பகவான் என்ன பண்றாரு? பிரயாணங்களை செய்தால் அதன் மூலம் பெரிய அளவு நல்ல பலன்கள் வந்து சேராது. ஓகே, குடும்பத்துல வந்து எவ்வளவு கஷ்டங்கள் இருந்த போது கூட ஓரளவு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவத்தான் செய்கிறது. அதனால நீங்க வந்து 2025 பத்தி பய வேண்டாம். ஓரளவு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வருஷம். கணவன் மனைவி உறவு நல்லபடியாகவே இருக்கின்றது. கவலை அந்த 28 நாள்ல இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைய ஆரம்பிக்கிறது. 13/7 முதல் 28/11 வரை சனி பகவான் வந்து வக்கரகதி, அதாவது ரெட்ராகிரேட் சொல்லுவாங்க இல்லையா, ரிவர்ஸ்ல சுத்த ஆரம்பிக்கிறார். அவர் வந்து எந்த விதமான பலனை கொடுப்பார்னு வக்கரகதியில உள்ள சனி பகவான் யாராலும் சொல்ல முடியாது. உதாரணம் வந்து கொஞ்சம் தரக்குறைவா இருந்தா கூட ஃபேக்ட் அதுதான். ஒரு மனுஷன் சாதாரண நிலையில இருக்கும்போது அவன் எப்படி நடந்துக்கிடுவான், அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அவனே வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு சுயநினைவுல இருக்கும்போது அவன் எப்படி நடப்பான் எப்படி பேசணும்னு யாராலும் சொல்ல முடியாது. அதே தேரி தான். அந்த சனி பகவான் வந்து ரெட்ராகிரேட் வக்கரகதியில் செல்லும் போது அவர் எந்த பலன்களை அளிப்பார் என்று கூற முடியாது. அப்போ ஒரு ஜோதிடர் சொல்லுவதே என்னன்னா, அந்த சனி பகவான் நல்லதே செய்யக்கூடிய அளவுல நம்ம நடந்துகிட்டோம்னா அவரு நல்லதைத்தான் செய்வார். எந்த வீட்டுல இருந்தாலும் எந்த இடத்தை பார்த்தாலும் அவரோட கடாட்சம் கிடைத்தால் மிக நல்ல பலன்களே நடக்கும். அவரோட கடாட்சம் எப்படி கிடைக்கிறது? பெரும்பாலும் வந்து சனி பகவான் சனிக்கிழமை தோறும் நவகிரகம் அல்லது சனி பகவான் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முடிந்தால் எள்ள எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். அடுத்தால முக்கியமானது வந்து எப்படின்னா, துப்புரவு தொழிலாளிகளுக்கு துணிமணி எடுத்து கொடுங்க. புது பழச கொடுக்க வேண்டாம். துணிமணி எடுத்து கொடுத்தால் கிட்டத்தட்ட 90% சனி பகவானின் கோபமும் நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கிறதும் குறைந்துவிடும். அடுத்தால வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஹேண்டிகேப்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து சாப்பாடு எது நீங்க உங்களால முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். இந்த மாதிரி செய்து வந்தால் சனி பகவான் கருணை பார்வை உங்களுக்கு விழும். அதனால வந்து ஆரோக்கியம், உத்தியோகம் பார்ப்பவங்களுக்கு ப்ரமோஷன், ஊதிய உயர்வு கண்டிப்பாக உண்டாகும். ஆரோக்கியம் நன்றாக அபிவிருத்தி அடையும். சிலருக்கு எதிர்பாராத வகையில் பொருள் வரவு கூட உண்டாகலாம். அதனால நீங்க மனதை தளர்வார்கள். சனி பகவான் என்றால் மிக மிக நல்ல பலன்களே நடக்கும். போன 2.5 வருஷத்துல இருந்த பலன்கள் ஒப்பிடும்போது இது மிகப்பெரிய பலன்னே நம்ம சொல்லலாம். அப்படின்னா கடந்த 2.5 வருட காலம் மிகவும் மோசமான காலகட்டம் உங்க லைஃப்ல. அது அந்த ஒப்பிடும்போது இது மிக நல்ல பலன்களை கொடுப்பார். அடுத்தால வந்து குரு பகவான் என்ன செய்ய போறார்? மே 14ஆம் தேதி வந்து குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு கிளம்புறார். அதாவது வந்து எப்படின்னா ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதியிலிருந்தே அதனோட சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பித்து விடும். எப்படின்னா கல்வி சம்பந்தப்பட்டதில் முக்கிய முடிவுகள் கிடைக்கும். அதாவது வந்து மாணவர்களுக்கு கல்வியில இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ஹையர் எஜுகேஷன் போகணும், அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ற மாதிரி நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். பாடம் புரியாம இருந்தவங்களுக்கு பாடம் நன்றாக புரிபடும். அப்போ எஜுகேஷன்ல இருந்து நல்ல முடிவுகள் கிடைக்கும். உடல்நிலையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது மாதிரி தோன்றும், ஆனால் பிரச்சனை எதுவும் இருக்காது. உங்களுக்கு மனதுதான் காரணம். அதனால வந்து அந்த மனசுல இருக்கக்கூடிய நெகட்டிவா போங்க. டெய்லி வந்து மெடிடேஷன் செய்து வாருங்கள். உங்களுக்கு வந்து குரு வந்து 4ஆம் வீட்டுல இருந்து கொண்டு 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீட்டை பார்க்கிறார், பார்வையிடுகிறார். அப்போ உடல்நிலையில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் முழுமை பெறும், அபிவிருத்தி அடையும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடுத்து சிலருக்கு வந்து எப்படின்னா சில கேள்விகளுக்கு பதிலே புரிபடாது. எதுக்கு இப்படி போகுது, என்ன இது, கொஞ்சம் ஒரே குழப்பமான சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கும். அவங்களுக்கு வந்து உங்களோட சந்தேகங்களுக்கு கண்டிப்பாக விடை தெரியும். சயின்டிஸ்ட் அல்லது PhD படிக்கிறவங்க அவங்களுக்கு வந்து பெரிய பாராட்டு கிடைக்க போகிறது. இந்த குரு பகவான் மிகப்பெரிய பாராட்டு கிடைக்க போகிறது. தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு தொழில் மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக வந்து வெளிநாட்டு பயணத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் அதன் மூலம் நல்ல பலன்களும் நடக்கப் போகின்றன. நல்ல சாப்பாடு, நல்ல நேரத்துக்கு தூக்கம், நல்ல பொழுதுபோக்குன்னு சுகமாக காலத்தை கழிக்கிறீர்கள் இந்த 2025 மே மாசத்துல இருந்து. அதே மாதிரி வந்து இப்ப இந்த குருவுக்கு இந்த பலன்களை வந்து மென்மேலும் நல்ல பலன்களாக மாற்ற எண்ணுபவர்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஆரம்ப கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர் எவரேனும் இருந்தால் துணிமணி இனிப்பு வகை, அதாவது ஸ்வீட் பாக்ஸோடு போயிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை பரிசு கொடுத்து அவர் மனதை குளிர வைத்து அவரோட ஆசீர்வாதத்தை பற்றி கொண்டால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்யறவர்களுக்கு நல்ல லாபமும் புதிய ஆர்டர்களும் கிடைக்கும். கணவன் மனைவி மத்தியில் அவ்வப்போது சிறு சிறு சலசலப்பு உண்டாகலாம். ஆனா இப்ப வந்து குரு வந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதால அவ்வப்போது செலவுகள் வர வாய்ப்புள்ளது. அந்த செலவை நல்ல செலவாக மாற்றிக் கொள்ளுங்கள். அதாவது வந்து எப்படின்னா புதுசா வீடு, நகை, நிலம் வாங்குவதற்கு முயற்சி செய்து, அதாவது வந்து இஎம்ஐலயோ எதுலயோ லோன்லயோ போட்டு அதை வாங்கி கொள்ளுங்கள். அப்போ வந்து அந்த அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கோ இஎம்ஐ கட்டுறதுக்கோ அந்த செலவு ஆட்டோமேட்டிக்காக போய்விடும். ஸ்பெகுலேஷன் அண்ட் ட்ரேடிங்கை மாத்திரம் தவிர்த்து விடவும். நீங்க வந்து புதிய ஒரு கலை அல்லது புதிய கோர்ஸை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அதை கற்றுக்கொள்ளுங்கள். பிற்காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக அமையும். மீன ராசியினோட ஒரு விசேஷம் என்னன்னா, நீங்க வந்து இன்வால்மெண்டோட கடவுள்கிட்ட சரண்டரானா சனி, குரு, கேது, ராகு எதுவுமே உங்களை மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்காது. அதனால வந்து தெய்வ பக்தி ஒன்றே உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்த்தை விட மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷம் இந்த 2025. கண்டிப்பாக நெகட்டிவ் என்பது நடக்காது. பாசிட்டிவ் என்பது நீங்கள் எவ்வளவு தூரம் தெய்வத்திட்டம் சரணடைகளோ அதுக்கு தகுந்தபடி அதனோட பெர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தியாகும். மொத்தத்தில் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. முக்கியமான அந்த கடந்த 2 வருட காலத்தில் இருந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய நெகட்டிவ் பலன்களுக்கு ஒரு ரிலீஃபாக அமையக்கூடிய வருடம் இந்த 2025. ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.